எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் தமிழ்கொடி, பனை ஓலை கைவினை பொருட்கள் பயிற்சியாளர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி செவலப்புரைன்ற கிராமத்துல ஐந்து நாட்கள் பனை தொழில் பயிற்சி வகுப்புகள் நடந்தது. இந்த பனை தொழில் பயிற்சி வகுப்புகள் முழுக்க முழுக்க மதிப்பு கூட்டு பொருட்களுக்கான பனை ஓலையில நகைகள் எப்படி தயார் பண்றது, அப்புறம் பாரம்பரிய முறையிலான பொருட்கள் எப்படி தயார் பண்றதுன்றதுக்கான பயிற்சிகள் நடைபெற்றது. இந்த பயிற்சியில ஆறாம் வகுப்பு மாணவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. முழுக்க முழுக்க பனை ஓலை மட்டும்தான். இந்த கலர்ல இருந்து எல்லாமே பனை ஓலை தான். எவ்வளவு நேரம் ஓட்டும், எப்படி காய வைக்கணும்ன்ற பேசிக்ல இருந்து எல்லாமே நாங்க சொல்லி கொடுத்தோம். இது பனை ஓலை பேஸ் தான். நிறமும் பனை ஓலை தான். பனை ஓலையில செஞ்சது தான். இந்த சிகப்பு கலர்ல இருக்கிற ஓலை முதற்கொண்டு இந்த மாடல் எல்லாமே பனை ஓலையில தான் செஞ்சதும். பனை ஓலையில தயார் பண்ண கிளிப்பு தான். இந்த ரோசஸ் எல்லாமும் பனை ஓலை தான். இதுல இருக்கிற பின்னாடி இருக்கிற பேஸும் பனை ஓலை தான். இந்த கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் முதல் முறை பனை ஓலையில இந்த மாதிரி நகைகள் தயார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து பயன் பண்றது இதுதான் முதல் முறை. ஏன்னா நகை பொருட்களை பொறுத்த வரைக்குமே நிறைய வேலைகள் இருக்கும். ரொம்ப நேரம் வேலை எடுத்து செஞ்சாலுமே ஒரு சின்ன பொருள் மட்டும் தான் தயாரிக்க முடியும். பாரம்பரிய பொருட்கள் மட்டும் இல்லாம மதிப்பு கூட்டு பொருட்களுக்குமே பயிற்சிகள் இப்ப நடைபெற்றுட்டு இருக்கு.
பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும் பெண்கள், திருநங்கை, திருநம்பி, நரிக்குறவர்கள் என அனைவருக்குமே ஒரு பொருளாதார தன்னிறைவு பனை வழியா ஏற்படுத்தணும் முயற்சியில மிராக்கல் அறக்கட்டளை இந்த பயிற்சியை துவங்கியிருக்கிறாங்க.